சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.
துரைசாமி, நான் மலையனூர் சிக்கடி. நாங்கள் வந்து இங்கே சிவம் மெடிக்கலுக்கு இந்த அம்மாக்கிட்ட வந்து பார்த்தேன். இங்கே வந்து பார்த்ததுனால எனக்கு கழுத்து வலி இருந்துச்சு, நரம்பு அழுத்தமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த நரம்பு அழுத்தம்லாம் மருந்து சாப்பிட்ட பின்னால் எனக்கு நல்லாச்சு. முட்டி வலியும் வந்து இருந்தது, முட்டி வலியும் எனக்கு குணமாக இருக்குது. ஏப்பம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்தது, ஏப்பமும் வந்து எல்லாம் மருந்து சாப்பிட்டனால எல்லாமே நல்லா இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறவங்ககிட்ட சொல்லி இங்கே வர வச்சுக்கின்னு தான் இருக்கிறேன். வந்து போகிறவங்களும் நல்லா இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. அது வந்து இலவச மருந்து வந்து முகாமில் வந்து கொடுக்குறாங்க. முகாமில் கொடுக்கும்போது அது ஒரு முறை ஃபஸ்ட்டு முறை சாப்பிட்டு பார்க்குறோம். சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்துச்சுனாக்கா நம்ம தொடர்ந்து இங்கே வந்து மருந்து சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு தொடர்ந்து நல்லா ஆகிடுது. ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது அவங்க வந்து இதை சாப்பிட்டு பார்த்து குணமாகுதா பாருங்கள், எப்படி இருக்குது, நீங்கள் வந்து தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஆகிடுன்றாங்க. அதை போல் நம்பிக்கையோடு வந்து சாப்பிட்டோம்னாக்கா நல்லா ஆகிடுது. சிவன் மருத்துவமனைக்கு ரொம்ப நன்றி. அம்மா சிவன் மெடிக்கலில் பார்க்குற அம்மாவுக்கும் நன்றி.
நான் பித்தப்பை கல் இருக்கிற அந்த பிரச்சனைக்காக வந்தேன். எனக்கு கூட ஒர்க் பண்ணுற மேம் வந்து சொன்னாங்க, சிவம் சித்த மருத்துவமனையில் போய் மேடமை பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் நம்பிக்கையோடு வந்தோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்ததுக்கு முன்ன விட ஸ்டோன் வந்து எவ்வளவோ குறைஞ்சிருக்குது, வெளியே வந்துருச்சு. 1 சென்டிமீட்டர் அளவில் இருந்த ஸ்டோன் வந்து சரியாயிடுச்சு. நாங்களும் இது ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வருமா அப்படின்ட்டு நினச்சோம். ஆனால் இப்போ எங்களுக்கு அந்த பயம் இல்லை, ஸ்டோன் வந்து வெளியே வந்துருச்சு. மேம் வந்து நான் உங்களுக்கு குணமாக்கி கொடுத்துறேன், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி 100% எனக்கு வந்து குணமாக்கி கொடுத்துட்டாங்க மேம். ரொம்ப thank you ma'am. ஏற்கனவே 2 சிசேரியன் பண்ணியிருக்காங்க, இது சர்ஜரி பண்ணுற மாதிரி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். மேம் வந்து எங்களுக்கு சர்ஜரி இல்லாமல் எனக்கு குணமாக்கி கொடுத்துட்டாங்க. நீங்கள் எனக்கு க்யூர் பண்ணி கொடுத்துட்டீங்க ma'am. Thank you so much ma'am. Thank you so much.
நோய் குறித்த பயமா? இனி வேண்டாம்.
சிவ மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான்.
உங்க கைராசி சூப்பராக.
நான் உயிர் பாய்ச்சதே மரத்துக்கிட்ட தான்.
சொன்னது பூரா குணமாயிடுச்சுங்க.
ஆயுர்வேதிக் மருந்து சாப்பிட்றது கனிமொழி அம்மா கிட்ட சாப்பிட்றது சிறப்புன்னு நினைக்கிறேன்.
இப்போ இவங்க மருந்து சாப்பிட்றதுனால தான் நல்லா
ரொம்ப நாளைக்கு நல்ல மாதிரி இருந்து மக்களை வந்து காப்பாற்றணும்.
நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த முகாமோட சிறப்பம்சங்கள் வந்து கை கால் வலி, மூட்டு வலி, சர்க்கரை நோய், ஆஸ்துமா, சைனஸ், இருதய பிரச்சனைகள், ரத்த அழுத்தம், வாத நோய்கள், மேலும் அனைத்து நாட்பட்ட நோய்களுக்கும்
ஆரோக்கியம் வரமாக சிவம் மருத்துவமனை.